Tamizha thamizha நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நேர்காணல்ல மூத்த பத்திரிகையாளர் திரு thamizha pandiyan சார் இணைந்திருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
அதிமுகல இவர் செங்கோட்டையன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போர்க்கொடி தூக்கியிருக்காரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா bjp admk கூட்டணி வந்து அப்பவே வந்து முடிஞ்சிருச்சு. இருந்தாலும் இவர் தொடர்ந்து டெல்லியிலேயே வந்து சுத்திட்டு இருக்காரு செங்கோட்டையன். இவர் என்ன முயற்சிக்கிறாரு? அதிமுகல ஏதாவது கூட்டணியை பிளவு பண்றதுக்காக ஏதாவது ஒரு முயற்சி பண்றாரா?
இல்லை, செங்கோட்டையனை பொறுத்தவரை செங்கோட்டையனை வைத்து அதிமுகவை பிளப்பதற்கான ஒரு முயற்சியை டெல்லி முடிவு பண்ணிச்சு.
Okay sir.
Eddappadi 1.5 ஆண்டு காலமாக bjpயோடு இணைந்து வர மறுத்தார்.
ம்.
bjp கூட்டணிக்கு வர மறுத்தார். எனக்கு bjp வேண்டாம், சங்கிகளை வேண்டாம், எனக்கு சிறுபான்மை முஸ்லீம் கிறித்துவர்கள் தலித்துக்கள் தான் வேணும். 20% வாக்கு அவர்களிடம் தான் இருக்கு. bjpட்ட வாக்கே இல்லை.
ம்.
bjpயை கூட்டணி வைத்தால் இந்த வாக்கு அப்படியே யாருக்கு போயிடும்? திமுக போயிடும்.
ம்.
அதனால் நான் இந்த சங்கி கூட்டத்துக்கே வரமாட்டேன்னாரு eddappadi.
ஆமாம்.
ஆனால் bjpயை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் திமுக தனி பெரும்பான்மையாக 40 சீட் வருது.
ம்.
இந்தியா கூட்டணிக்கு 40 சீட், மொத்தமே 99 சீட்டு தான் இந்தியா கூட்டணி ராகுல் காந்தி கிட்ட.
ம்.
இதுல 40 சீட்டு, 40% தமிழ்நாட்டிலிருந்து போகுது.
ம்.
செத்துப்போன காங்கிரஸுக்கு 67ல மரணப்படுக்கையில போன காங்கிரஸ் 10 சீட்டு லம்பா திமுக கொடுக்குது. இது bjp தலைமைக்கு பெரிய நெருடல்.
ம்.
அப்ப bjp தலைமை என்ன பண்ணுது?
ஓகே.
எப்படியாவது திமுக கூட்டணியை உடைக்கணும்னா அதிமுக கூட்டணியை நம்ம சேர்த்துக்கணும்.
ம்.
அதிமுக கூட்டணி நம்மோடு வரலைன்னா அதிமுக கூட்டணியை உடைக்கணும்.
ம்.
அதிமுக கூட்டணி உடைப்பதற்கு வேலுமணி, தங்கமணி ரெண்டு பேரும், அதே போல வீரமணி,
ம்.
வேலூர் வீரமணி, ஹெல்த் விஜயபாஸ்கர், இப்படி ஒரு கூட்டம் பூரா வேலுமணி தங்கமணிக்கு உடந்தையா இருக்கு.
ஓகே.
இதை வைத்து உடைப்பதற்காக முன்னிறுத்தப்பட்ட ஒரு டம்மி பீஸு தான் செங்கோட்டையன்.
ம்.
அப்போ eddappadi பயந்து போய் மீன் இப்போ சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி இப்படி பல பேரை கொண்டு ஒரு கூட்டணி உருவாக்குனா நம்ம நிலைமை பரிதாபத்துக்குரியதாக போயிடும்.
ம்.
அதனால் வேறு வழியே இல்லாமல்
ம்.
bjp என்ன சொல்றா, லட்சுமண ரேகை, இது உங்களுக்கு மார்ச் 30ஓட உங்கள் கதை முடிஞ்சது, வந்தால் உங்களை நான் சேர்த்துக்கிறோம், வரலைன்னா உங்களை அதிமுக உடைப்போம், ரெட்டை இலைய எல்லாம் பண்ணுவோம், உங்கள் சம்பந்தியை சிறையில் போடுவோம், உங்கள் மகன் திகார் ஜெயிலுக்கு போவார்.
ம். ம். ம்.
ஆக அதிமுக சுக்கல் சுக்கலாக போயிடும்.
ம்.
ஏன்னா உள்துறை அமைச்சர் அமித்ஷா சொன்னால் நடக்கும்.
இப்போ வந்து eddappadi என்ன சொல்றாருன்னா, annamalai வந்து இங்க தலைவரா இல்லைன்னா நாங்க இந்த கூட்டணிக்கு ஒத்து போறோன்ற மாதிரி சில செய்திகளும் வருது சார். அது உண்மையா?
இல்லை, annamalaiயில் ஒரு பொருட்டே அல்ல.
ம்.
annamalaiக்கு கூட்டணிக்கு அது சும்மா ஒரு கற்பனை கதை.
ஓகே.
அவரை பொறுத்த வரைக்கும் bjpயே வேண்டாங்கிறார். அப்புறம் என்ன annamalai?
ஓகே.
bjpயே வேண்டாங்கும் போது annamalai ஒரு பெரிய பொருட்டே அல்லவன்.
ம்.
annamalai வச்சுதான் எல்லா தமிழை ஓட்டு போட்டுருவானா?
ம்.
தமிழ்நாடு மக்கள் ஓட்டு போட்டுருவாங்களா?
ம்.
annamalai இருந்து அதை கெடுக்க முடியுமா? annamalai ரோல் ஒன்றுமே இல்லை. இப்போ bjp annamalai கழட்டி விட்டான்.
ஓகே.
annamalaiக்கு பதிலாக இப்போ 4 தலைவர்கள் ரெடியாக இருக்காங்க.
ம்.
நயினார் நாகேந்திரன் முக்குலத்தோர் சமூகத்தில், திருமாவை எதிர்த்து நின்ன கார்த்தியாயினி, வேலூர் கார்த்தியாயினி தலித் வேட்பாளர், அசுத்தம்ம அவர் வன்னியர் வேட்பாளர், திருப்பூரில் bjp வேட்பாளராக இருந்த முருகானந்தம், ஏபி முருகானந்தம் அவர் கொங்கு வேளாளர்.
ம். ம். ம்.
இப்படி annamalaiக்கு பதிலாக 4 பேரை செலக்ட் பண்ணி வச்சிருக்காங்க.
ஓகே.
யாரையாவது இப்போ அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க.
ம்.
annamalai இனி டம்மி பீஸாக போயிடுவார்.
ம். இந்த தேர்தல் வரத்துக்குள்ளே அந்த மாற்றம் நடக்குமா bjpல?
நான் இந்த வாரம் நடந்துடும், இந்த வாரம் நடந்துடும்.
இந்த வாரமே. ம். ஓகே.
அப்போ இதுல செங்கோட்டை ஏன் டெல்லி சுத்தி சுத்தி வராருன்னா, உங்களை நம்பித்தான் அதிமுகவை நீங்க உடைப்பதாக சொல்லித்தான் நாங்க உங்க பின்னாடி வந்தோம்.
ம்.
இப்போ eddappadiயோடு கூட்டு சேர்ந்துட்டு எங்களை கழட்டி விட்டீங்க.
ம்.
இனி eddappadi செங்கோட்டையனுக்கு சீட்டு தர மாட்டார், வேலுமணிக்கு சீட்டு தர மாட்டார், கொடுத்தாலும் தோக்கடிச்சிருவார்.
ம்.
தங்கமணிக்கு சீட்டே இல்லை, கொடுத்தாலும் தோக்கடிச்சிருவார். ஹெல்த் விஜயபாஸ்கர் அவருக்கு சீட்டு இல்லை, அவர் இப்போ முந்தி வர்றாரு, நான் விசுவாசமான ஆள், eddappadi விசுவாசமான ஆள் வர்றாரு.
ம். ம்.
அதே போல வீரமணி, வேலூர் வீரமணி இல்லை நான் eddappadi பக்கம். eddappadi 60 மாவட்ட செயலாளர்களை 89 மாவட்ட செயலர் ஆக்கியிருக்காரு. யார் வலுவாக இருக்காங்கனால உடைச்சிட்டாரு, உடைச்சி பலவீனமாக்கிட்டார்.
ம். ம். ம்.
எதுக்காக? bjp எதிர்ப்பதற்கு தயாராக இருந்தார்.
ம்.
ஆனால் bjp ஒரு தவறு, என்ன தவறுனா, எப்படியாவது விஜய் இந்த அதிமுக கூட்டணிக்கு, bjp இல்லாத கூட்டணிக்கு விஜய் வந்துருவார்னு எதிர்பார்த்தாங்க. அது வரல.
ம்.
வேறு வழி இல்லாமல் eddappadi போய் bjpயில் சரண்டர் ஆயிட்டார். சரண்டர் ஆன பிறகு செங்கோட்டையன், வேலுமணி, தங்கமணி, வீரமணி, ஹெல்த் விஜயபாஸ்கர் அத்தனை பேரும் இப்போ நிர்மலா சீதாராமனை பார்த்து எங்களுக்கு அமைச்சர் பதவி உறுதியாக்கி கொடுங்க, எம்எல்ஏ சீட்டை கொடுங்க, இது நீங்கள் eddappadiகிட்ட பேசி உறுதி செய்வதாக இருந்தால் நாங்கள் இருக்கோம், இல்லைன்னா நாங்கள் வெளியே போகிறோம்.
ம்.
ஓ! ம்.
இப்படி பிஜேபிக்கும் அதிமுகவுக்கும் ஒரு ஜர்க்கு கொடுக்கறதுக்காகத்தான் செங்கோட்டையன் டெல்லியை சுற்றி சுற்றி வர்றாரு.
ம். அப்போ வந்து eddappadi இந்த கூட்டணிக்கு வந்து தயாரா தான் இருக்காரா சார்?
இல்லை, eddappadi வேறு வழி இல்லை.
ஓகே.
bjp கூட்டணியோடு போவதை தவிர வேறு வழி இல்லை.
வேற வழி.
இல்லைன்னா அதிமுக உடைக்கப்படும், சுக்கு நூறாக உடைக்கப்படும்.
ம்.
அதனால தான் வேறு வழி இல்லாமல் eddappadi அதிமுகவை கொண்டு போய் பிஜேபியில் அடமானம் வைத்து விட்டார். அவருக்கு பொது எதிரி திமுக.
ம்.
திமுகவை எதிர்த்து போராடக்கூடிய வலு பிஜேபிக்கு இருக்கு, அமித்ஷாக்கு இருக்கு,
ம். ஓகே.
தனக்கு இல்லை. ஏன்னா உள்கட்சி பிரச்சனை, அதே போல விஜய் வர மறுக்கிறார்.
ம்.
ஆனால் விஜயை bjp மிரட்டி கொண்டு சேர்த்துரும், தன்னால் சேர்த்த முடியல.
இந்த கூட்டணியில. ம்.
நீங்கள் விஜய் 100 சீட் கேட்குறாரு, யார்கிட்ட? எடப்பாடிகிட்ட.
ம்.
ஆனால் bjp என்ன பண்ணுவாங்க? புறா அந்நிய செலாவணி மோசடி வழக்கில் விஜயுடைய மாமனார் சொர்ணலிங்கம் கைது செய்யப்படுவார்.
ம்.
யாரு? விஜயுடைய மாமனார் சொர்ணலிங்கம் கைது செய்யப்படுவார்.
சரி.
சங்கீதா பிரிட்டிஷ் பாஸ்போர்ட்,
ம்.
விஜயனுடைய மனைவி பிரிட்டிஷ் குடியுரிமை பெற்றவர்.
ம். ம்.
இந்தியாவில் விசா வாங்கிட்டு தான் வர்றாரு அந்த அம்மா.
ஓகே.
இந்தியாவை விசா வாங்கிட்டு தான் வருது அந்த அம்மா. இரட்டை குடியுரிமை.
ம்.
அந்த அம்மா பூர்வீகம் இலங்கை பாஸ்போர்ட்டு.
ம்.
இலங்கை பாஸ்போர்ட்டு அகதியாக போய் லண்டனில் குடியுரிமை வாங்கி பாஸ்போர்ட் வாங்கிட்டாங்க. இப்போ இந்தியாவில் இந்திய கணவனை திருமணம் செய்தனால இந்திய குடியுரிமை பெறுவதற்கு தகுதியானவர். இவ்வளோ விஷயம் இருக்கு.
ம். ஓகே.
அப்போ மத்திய அரசாங்கம் அந்நிய செலவாணி மோசடி மூலம் விஜயினுடைய வெளிநாட்டு உரிமைகள் பூரா அங்கே சொர்ணலிங்கத்திட்ட பவுன்ஸாக மாறுது.
ம்.
விஜயினுடைய வெளிநாட்டு உரிமை இருக்குல்ல, அது பூரா கோடிக்கணக்கில் எப்படி மாறுது?
ஆமா. ம். பவுன்.
பவுன்ஸாக மாறுது.
ம்.
டாலரா, யூரோப்பிலிருந்து டாலரா வந்து பவுன்ஸாக மாறுது. இதையெல்லாம் அமித்ஷா பார்த்து கொண்டு இருக்கிறார்.
ம்.
அப்போ
ம்.
எடப்பாடிக்கு கொடுத்த நெருக்கடியை போல விஜய்க்கு நெருக்கடி கொடுக்கப்படும். எப்போ? தேர்தல் நெருங்குகிற பொழுது. இப்படி தேர்தல் நெருங்குகிற பொழுது அதிமுக விஜய் bjp கூட்டணி வலுவான கூட்டணியாக மாறிடும்.
ம். ம்.
இதில் இரண்டாம் கட்டம் பாமக, தேமுதிக, அதே போல் நிறைய கட்சிகள் இருக்கு.
ம். ம்.
ஜான் pandiyan கட்சி, ஏசி சண்முகம் கட்சி, இப்படி பல கட்சிகள் இருக்கு.
ம்.
லெட்டர் பேடு கட்சிகள் அத்தனை இணைத்து கொண்டு திமுகவை எதிர்ப்பதற்கு பாஜக தலைமையிலான தேசிய NDA கூட்டணி தயாராக இருக்கு.
ம். ம். ஓகே.
திமுக இதை எப்படி எதிர்கொள்ள போகிறது? ஒரு பக்கம் திமுக முஸ்லீம் ஓட்டு பிரியாமல் காப்பாற்றப்படுங்கிற சந்தோஷம் இருந்தாலும் திமுக அதிருப்தி ஓட்டு பூரா அப்படியே bjp மேல உள்ள கோபத்தை தாண்டி அதிமுக கொடுக்கும்.
ம். ம். ம்.
bjp மீது உள்ள கோபத்தை விட திமுக மேல கோபம் அதிகமாக இருக்கு.
ம். ஓகே.
தமிழக வாக்காளர்கள் திமுக மீது கோபம் அதிகமா, bjp மேல கோபம் அதிகமானா யார் மேல கோபம் அதிகமா இருக்கு?
ம்.
திமுக மேல.
திமுக மேல. ம்.
அப்போ திமுக எதிர்ப்பு வாக்கு வங்கி bjp கோபத்தை தாண்டி அதிமுக இரட்டை இலையில விழுவதற்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
அப்ப
அப்ப அந்த கூட்டணி ஜெயிக்கிறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு இருக்கா?
பெரிய வாய்ப்பு வந்துடும்.
ம்.
ஏன்னா இந்த கூட்டணி கட்சிகளுக்கும் bjp கூட்டணி அதிமுகவுக்கும் 21 2021 தேர்தலில் 3% தான் வித்தியாசம்.
ம்.
இப்போ அந்த 3% இப்போ பொதுமக்கள்கிட்ட அதிருப்தி 10% மாறிடுச்சு.
ம்.
7% அதிகமாக இருக்கு.
ஓகே.
10% வந்தால் 6.5 கோடி பேர் 65 லட்சம் பேர் அதிமுக கூட்டணிக்கு ஓட்டு போட்டான்னா, இல்லை 5% வந்தால் கூட போதும்.
ம். ம்.
6 5 30 லட்சம் பேர் ஓட்டு போட்டால் அதிமுக கூட்டணி வெற்றி பெற்றும். அப்புறம் ரெண்டாவது bjp இருக்கிறதுனால மாவட்ட ஆட்சியாளர்கள் மாற்றப்படுவார்கள், மாவட்ட கண்காணிப்பாளர்கள் மாற்றப்படுவார்கள்.
ஓகே.
யாருக்கு அப்போ அதிமுகவும் திமுகவும் நேரடி களத்தில் மோததான் இருக்கும்.
ம். ஓகே.
திமுகவுக்கு ஆதரவு கொடுத்த திருச்சி டிஐஜி அருண்குமாருடைய மனைவி எங்கே மாற்றப்பட்டிருக்கார்? டெல்லிக்கு தூக்கி போட்டாங்க.
ம்.
சீமானை எதிர்த்த ஒரு காரணத்தினால bjp எங்கே தூக்கி போட்டுருச்சு?
டெல்லியில. ம்.
டெல்லிக்கு.
ம்.
இனிமேல் தேர்தல் வருகிற பொழுது பல பேர் தமிழக திமுகவுக்கு ஆதரவான அதிகாரிகள் பல பேர் பஞ்சாபுக்கு, மேற்கு வங்காளத்துக்கு, மிசோராம், நாகாலாந்து, அஸ்ஸாம், திரிபுராவுக்கு போவதற்கு தயாராக இருக்கணும்.
ம். ம்.
யாரு? திமுக ஆதரவு மாவட்ட ஆட்சியாளர்களும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்களும்.
அது.
இதெல்லாம் நடக்கும்.
ம்.
நடந்த பிறகு திமுக அமைச்சர்கள் சொன்னால் அந்த கலெக்டர்களோ எஸ்பிகளோ கட்டுப்பட மாட்டாங்க.
ம். ம்.
அவர்கள் யார் கட்டுப்படுவாங்க? bjp தான் கட்டுப்படுவாங்க.
bjp.
இல்லைன்னா bjp மிசோராமில் இருப்பாங்க, இல்லை நாகாலாந்து யூனியன் பிரதேசத்துக்கு தவிர மற்ற மாநிலங்களில் இந்த மாவட்ட ஆட்சியாளர்களும் காவல் கண்காணிப்பாளர்களும் மாற்றப்படுவார்கள்.
ம். ம்.
இதை அதிமுக தனியாக இருந்தால் செய்ய முடியாது.
ஓகே.
bjp கூட்டணியோடு இருந்தால் அவர்கள் கண்டிப்பாக தண்ணி இல்லாத காட்டுக்கு மாத்திரிவன் மிரட்டியாவது 26 தேர்தலில் விஜய், அதிமுக, bjp இப்படி பாமக,
ம். கூட்டணியா? ம். ம்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகம் கூட்டணி தான் வெற்றி பெறுவதற்கான சாத்தியங்கள் இருக்கு.
ஓகே. இந்த கூட்டணியில வந்து கண்டிப்பா eddappadi தான் வந்து முதலமைச்சர் வேட்பாளராக இருப்பார்.
ஆமாம், அது 50 ஆண்டு காலம் ஆட்சி செஞ்ச கட்சி.
ம். ஓகே.
77ல் எம்ஜிஆர் முதலமைச்சரான கட்சி அது.
ம். ம்.
அது 25, இது 25, 50 வருஷம் ஆச்சு.
Okay sir.
அதனால் முதலமைச்சர் வேட்பாளர் eddappadi தான்.
ம். Okay sir.
Vijay eddappadi பேரம் பேசுனதை போல அமித்ஷாட்ட பேரம் பேச முடியாது.
ம்.
அமித்ஷா மிரட்டல் துணி தான். ஏன்னா பல ஆயிரம் கோடி ரூபாய் எங்கே இருக்கு? லண்டன்ல இருக்கு.
ம். ம்.
சங்கீதா பேர்லையும் சங்கீதா அப்பா சொர்ணலிங்கம் பேர்லையும் இருக்கு.
ஓகே.
அப்போ இதுக்கு bjpயோட விஜய் மண்டியிட்டே ஆக வேண்டும்.
ம். Okay sir.
eddappadi க்கு எப்படி மிதுனோ அதே போல விஜய்க்கு அவன் மாமா சொர்ணலிங்கம், மனைவி சங்கீதா, ரெண்டு பேரும் ரெட் கார்டு விதிக்கப்படும்.
ம். ம்.
எல்லா விமான நிலையத்துக்கு போனால் பிடிச்சி உள்ள போட்டுருவான்.
ஓகே.
அந்நிய செலாவணி மோசடி வழக்கில் தேடப்படுகிற குற்றவாளி, ஃபுரா குற்றவாளி, ஃபெரா குற்றவாளி.
ம்.
அப்போ இதுக்காக மச்சான், மாமனார், மனைவி எல்லாம் bjpயிடம் சரண்டாவதை தவிர வேறு வழி இல்லை.
உங்களோட நேரத்துக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.